அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு வண்ண வண்ண பூக்களுடன் சிறுவர்களை கவரும் அழகிய பூங்கா என்று சொல்லக்கூடிய அழகிய பூங்காவை பற்றிய செய்திகளை இங்கு பார்ப்போம். ஆனைவாரி முட்டல் ஏரிக்கு முன்பாக சூழல் சுற்றுலா மையம் என்ற பெயரில் அழகிய பூங்கா உள்ளது. அந்த பூங்காவினுடைய பெயர் சூழல் சுற்றுலா மையம். இங்குள்ள பூந்தோட்டங்களில் வண்ண வண்ண பூக்கள் நம்மை பார்த்து இதழ் விரித்து சிரிப்பது கொள்ளை அழகு. கொள்ளை அழகுனா அதிக அழகு. இந்த பூங்காவிற்கு சென்றதும் நம்மை வரவேற்பது வன விலங்குகளின் சிலைதான் சிலைகள்தான். குட்டியுடன் கூடிய யானை, ஒட்டகச் சிவிங்கிகள், அழகிய மயில்கள், முயல்கள், வாத்துக்கள், மரங்கொத்தி பறவை என அவை உயிருடன் இருப்பதைப் போலவே தத்த ரூபமாக அப்படின்னா இயல்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த விலங்கு சிலைகள் மீது சிறுவர்கள் அமர்ந்து செல்போனில் படமெடுத்தும் செல்பி எடுத்தும் மகிழ்கிறார்கள். இதேபோல சிறுவர்கள் விளையாடி மகிழ ஊஞ்சல்கள், ராட்டினம் உள்ளது. இங்குள்ள பசுமையான புல்வெளிகளில் நடப்பதே இதமாக இருக்கும். மேலும் அழகிய குடில்கள் சுற்றுலா பயணிகள் ஓய்வெடுப்பதற்கும் அமர்ந்து சாப்பிடுவதற்காகவும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பூங்காக்களை சென்று மகிழுங்கள். சிறுவர்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது அழகிய பூங்காக்கள். ஆகவே இந்த பூங்காவுக்கு சென்று சிறுவர்களை மகிழ்வியுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.